வணக்கம். பனிவிழும் மலர்வனம் சரியில்லை. அனுபவம் மோகனாவும் காலேஜுக்கு வந்திருக்காங்க. அந்த இடத்துல கோவத்தோட சேரன் வந்துட்டு வண்டியை நிறுத்துறாரு. ஏன்டா அப்படி கோவத்தோட வந்துட்டு வந்து வண்டியை நிறுத்துறன்ட்டு அவங்க கேட்குறாங்க. இவர் சொல்கிறாரு, கதிர்வேலன் வந்து எங்கள் அக்காவோட வண்டியை போட்டு உடச்சிட்டான், அவனை நான் அடிக்கணும், அவனுக்கு பதில் அடி கொடுக்கணுன்ட்டு. அதுக்காக நீ போய்ட்டு சண்டை போட போறியா, நீ உன்னோட படிப்பு பாதிக்கப்படும், நீ அந்த மாதிரிலாம் பண்ணாதடான்ட்டு. அதனால தான் அவங்க அப்பா அரசியல்வாதி தானே, உங்கள் அப்பா கிட்ட சொல்லி அவனுக்கு பதில் அடி கொடுக்கணும் அந்த கதிர்வேல் மேலேன்ட்டு. அப்போ அதை கேட்டதை கதிர்வேலன் சொன்னதும் அனுபவமாக ஷாக்காக வராங்க. அவனை நான் அடிப்பேன், என்னோடய படிப்பு பாதிக்கப்படுன்றதுனால தான் உங்கள் அப்பா அரசியல்வாதி இருக்காருன்றதுக்காக உங்கள் அப்பா கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லு, இப்போ ஏன் எதற்கு பேசு, உங்கள் அப்பா கிட்ட சொல்லி அவனை தட்டி வைக்க சொல்லுன்ட்டு இவர் சொல்கிறாரு. நீ எதுவும் பேஜார் படாத, நான் போயிட்டு எங்கள் அப்பா கிட்ட பேசிட்டு வரேன்ட்டு அவங்க ஃபோன் எடுத்துகிட்டு அந்த பக்கமாக போய்ட்றாங்க. இங்கே கதிர்வேலன் சொன்னதும் ஷாக் ஆகிட்டு அனுபமா கேட்குறாங்க, ஏன் நீங்கள் இவ்வளோ தூரம் கோவப்படுறீங்க, இந்த மாதிரி கோவப்பட்டு நான் பார்த்ததில்ல, இந்த மாதிரிலாம் கோவப்படாதீங்க, கொஞ்சம் நிதானத்தில் இருங்க, நீங்கள் கோவப்பட்டீங்கன்னா உங்களோட படிப்பும் பாதிக்கப்படும் இல்லையா சொல்கிறாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியும்ட்டு இவர் கோவப்படுற அந்த மோகனம் வந்துடுறாங்க. நான் அப்பா கிட்ட சொல்லிட்டு அவர் பார்த்துக்குவாரு, நீ கிளம்புன்ட்டு அவங்க சொல்லி அனுப்பி விட்டுடுறாங்க. அப்பா நீ போயிட்டு உங்கள் அப்பா கிட்ட நிஜமாக பேசிட்டு வந்துட்டேன்ட்டு அனுபமா மோகனா கிட்ட கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, உங்கள் அண்ணனாச்சே நான் போயிட்டு எப்படி சொல்லுவேன், இதை போயிட்டு பெருசுப்படுத்தணும்னாக்கா எங்கள் அப்பா ஒன்று பண்ணி வைக்க, உங்கள் அண்ணன் ஒன்று பண்ணி வைக்க, அப்புறம் உன்னோட படிப்பு தான் பாதிக்கப்படும், அதனால் நான் ஃபோனெல்லாம் பண்ணல, சும்மா தான் அவங்ககிட்ட சொல்லிவிட்டேன்ட்டு இவங்க சொல்கிறாங்க. இதே நேரத்தில் வீட்டில் அன்பு வந்துட்டு அவங்க அப்பா கிட்ட சொல்கிறாங்க, நான் போயிட்டு கதிர் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு வந்திருக்கேன்ட்டு. அவர் திட்டுறாரு, ஏமா நீ இப்படி பண்ண, முதல்ல அவங்களாம் பெரிய ஆளுங்க, அரசியல்வாதிங்க, அவங்களுக்குலாம் செல்வாக்கு இருக்கும், நீ போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணால் மட்டும் எடுபடுமா, வேணாமான்னு சொன்னால் நீ கேட்க மாட்டே, ஏமா விஷயத்தில் பெருசுப்படுத்துறேன்ட்டு, அதுக்காக அப்படியே விட்டுட முடியுமா, அவனெல்லாம் தட்டி வைக்கணுன்ட்டு இவங்க சொல்கிறாங்க. அப்போ நீ நான் அவ்வளோ பெரிய ஆளான்ட்டு கதிர்வேலு சில ஆளுங்களோட வந்து நிற்கிறாரு. இவங்க அப்பா ஷாக்கா அவர், எதுக்காக நீங்களும் அங்கே வந்தீங்க, வெளியில் போங்கன்னுட்டு அவர் தள்ளி விடுறாரு. இவங்க திட்டுறாங்க. அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிற பொருளுங்க எல்லாத்தையும் தூக்கி போட்டு உடைக்கிறாங்க. அவங்க திட்டுறாங்க, எதுக்காகடா என் மேலே இருக்கிற கோவத்தை எங்கள் அப்பா கிட்ட காட்டுற, உனக்கு பொம்பளை கிட்ட மோதுறதுக்கு தைரியம் இல்லைன்னு கேட்கும்போது இவர் கை வாங்க பார்க்குறாரு. அந்த நேரத்தில் சேரன் வந்துட்டு தடுக்கிறாரு. அதுக்கப்புறமா சேரனுக்கும் கதிர்க்கும் அங்கே மற்ற வந்த ஆளுங்களுக்கும் சண்டை நடக்குது. அந்த நேரத்தில் அவங்க மாமா வந்துட்டு இழுக்கிறாரு, வேண்டாம் மாப்பிள்ளான்னுட்டு, விடு மாமா அவங்கள முதல்ல கொளுத்திட்டு வந்துடுறான்னுட்டு வேணாடான்ட்டு அவர் இழுத்துட்டு போய்ட்றாரு. இதுக்கு தான் முதல்ல அவனுக்கு ஆரம்பத்தில் தட்டி வச்சிருந்தாக்கா இந்த அளவுக்கு வந்து பிரச்சனை பண்ணியிருக்க மாட்டான்ட்டு சேரன் சொல்கிறாரு. ஏன்டா அப்படி பிரச்சனை பெருசுப்படுத்திக்கிட்டு இருக்க, அவனோட படிப்பை பாதிக்கப்படும், அவன் ரவுடி மாதிரி வந்து பண்ணிட்டு போகிறான், அப்படி இருக்கும்போது நீயும் பண்ண ரெண்டு பேருக்கு வித்தியாசம் இல்லாமல் போயிடும் போடான்னுட்டு அவங்க அவர் கிளம்பிட்டார். எப்படியோ செய்யுங்கன்னுட்டு அவங்க அப்பா உட்காந்து அழுகுறாரு. இவனுங்க ரெண்டு பேரும் ஆள் ஆளுக்கு இந்த மாதிரி சண்டை போட்டுக்கிட்டு இருந்தால் அதுக்கு முடிவே இல்லையான்ட்டு அவர் ரொம்ப வருத்தப்படுறாரு. கதிர்வேலு அவங்க மாமா கூட்டிகிட்டு வராரு. என்ன மாமா நீ கொஞ்சம் வந்து தடுத்துட்டீங்க, இல்லாட்டி அவங்க 3 பேரும் சேர்த்து கொளுத்திருப்பேன்ட்டு, நீ இந்த மாதிரி பப்ளிக்காக போயிட்டு பண்ணாக்கா மற்றவங்களாம் பார்த்து பயப்பட மாட்டாங்களான்ட்டு, அவங்களாம் பயந்தா தானே நம்மளாம் அரசியல்வாதிங்கன்றது அவங்க நினப்பு இருக்கும், அப்போ தான் அது மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க, மற்றவங்கள எதிர்த்து யாரும் நம்மளை நிற்க மாட்டாங்கன்ட்டு. அப்போ இவர் சொல்கிறாரு, இப்படி பப்ளிக்காக பண்ணால் யாராவது ஆளாளு கையில் ஃபோன் வச்சுட்ருக்காங்க, ஃபோன் எடுத்து வீடியோ போட்டு விட்டா அப்புறம் நம்மளோட எதிர்காலம் இல்லாமல் போயிடும், நாமெல்லாம் அரசியல்வாதிங்க, இவங்கெல்லாம் எப்படி கையாளணுமோ அப்படி கையாளணும், நம்ம அடித்தோம்னாக்கா அவங்க எழுந்திருக்கவே கூடாது, அந்த அளவுக்கு செய்யணும், அதை நான் பார்த்துக்கிறேன், நீ கவலைப்படாத மாப்பிள்ளான்ட்டு இவர் கூட்டிகிட்டு கிளம்புறாரு. ப்ரோமோவில் போலீஸ் வந்துட்டு கைது பண்ணின்னு போது கதிர்வேலு அவங்க அம்மா ஷாக் ஆகுறாங்க. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.